கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இன்னைக்கு நம்ம கேட்க போற ஒலி புத்தகம் எழுத்தாளர் நிலா பிரகாஷ் அவர்களின் ஒரு வழி தணத்தல் காதல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 17. மேன்ஹட்டன் நகரில் இருந்து ஒரு மணி நேர பயணத்தில் அந்த பிக்னிக் ஸ்பாட் இருந்தது. ஆரஞ்சு கவுண்டி எனப்படும் அந்த இடம் கிட்டத்தட்ட 80 ஏக்கர் நிலப்பரப்பில் இருந்தது. மலை ஏற்றத்திற்கும் பிக்னிக்கும் அந்த நதிக்கரையோரம் மிகுந்த சாகச உணர்வு தருவதோடு இடைவிடாத நகர வாழ்க்கையிலிருந்து இயற்கைக்குள் மனிதர்களை இட்டு செல்வதாக இருந்தது. போகும் பயணம் எல்லாம் அங்கங்கே ஒளிப்பதிவும் பேட்டிகளும் பேச்சுகளும் நடந்தது. முகிலினி இடையில் இருமுறை கதிரோனை பார்க்க அவன் சாரா நான்சியுடன் மிக இயல்பாக பேசிக்கொண்டு வந்தான். எல்லோரையும் எளிதில் வசீகரிக்கும் அவன் திறன் அவளுக்கு ஏற்கனவே தெரிந்ததுதான். முகிலினி அதிகம் அவர்களுடன் கலந்து கொள்ளவில்லை. அவர்களின் வேன் ஒரு மணி நேரத்தில் பிக்னிக் ஸ்பாட்டை வந்தடைந்தது. அவர்கள் வரும்போதே அங்கே வினித் அவர்களுக்காக ஏற்கனவே காத்திருந்தான். அவனை கண்டதும் முகிலினி குழப்ப முகம் மாற புன்னகைத்தாள். கதிரோன் அவளுக்கு பின்னே வந்தவன் வினீத்தை கண்டதும் முகிலினியின் முகம் மலர்வதைக் கண்டு அவன் முகம் சிரித்தது. இந்த பயணம் முழுவதும் அவனுடன் அவள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் வினீத்தை பார்த்ததும் அவள் முகம் மலர்வதும் அவனிடம் அவள் மிக இயல்பாக பேசுவதும் அவனுக்கு வலியை கொடுத்தது. நிலவனை நினைத்தால் முகிலினியுடன் நெருங்க முடிவதில்லை. ஆனால் விட்டு கொடுத்து விட்டு செல்ல இயலாதே, இதயம் திருடும் காதல். கதிரோன் உண்மையில் தன் நண்பனை காப்பாற்றுகிறோம் என்று தனக்குத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாலும் வினித்தையும் முகிலினியும் அருகருகே வைத்து பார்க்க கூட அவன் வழிகள் ஒப்பவில்லை. கதிரோன் முடிந்தவரை தன்னை இயல்பாக்கிக் கொண்டு அந்த பிக்னிக்கில் கலந்து கொள்ள நடந்தான். வினித் நண்பனை கண்டதும் முகிலினியிடம் அதுவரை பேசிக் கொண்டிருந்தவன் கதிரோனை கட்டி அணைத்து பேசினான். சாரிடா, கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க், இங்கே எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டேன். நைட்டு அவுட் பெர்மிஷனுக்கு ஒரு சின்ன டிலே, அதான் உன்னை போக சொன்னேன் என்று சொல்ல கதிரோன் தலையசைத்து அவனுடன் நடந்தான். அங்கே மீன் பிடிக்கும் நிகழ்வுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. ஆண்களில் மீன் பிடிக்கும் உரிமம் உள்ளவர்கள் சிலர் தூண்டிலோடு நதிக்கரையோரம் நடந்தார்கள். பெண்கள் ஆண்கள் என சிலர் குழு குழுவாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அந்த இதமான சூழலை ரசிப்பதற்கெனவே இருக்க சற்று நேரத்தில் தங்களுடைய கேரவனில் இருந்து ஒரே மாதிரியான அரைக்கால் சட்டையும் ஒரு ஒயிட் ஷர்ட் அதன் மேலான ஒரு லூஸ் பிளைன் கேஷுவல் ஷர்ட் அணிந்து கதிரோனும் வினித்தும் வெளிவந்தனர்.
கதிரோன் வினித் மீது கேமராக்கள் பளிச்சிட்டது. இருவருமே மிக அழகாக இந்த ஆடைக்குள் பொருந்தி போனார்கள். முகிலினி அவர்கள் இருவரையும் பார்த்துவிட்டு வேறு புறம் நடந்தாள். அங்கே பார்க்வியூ உணவு சமைக்கத் தொடங்கியிருந்தார்கள். கதிரோன் வினித் இருவரும் மீன் பிடிக்க செல்ல அங்கே ராபர்ட்சன் தனது நண்பர்களுடன் அமர்ந்திருந்தான். பேச்சும் சிரிப்புமாக இங்கே பெண்கள் பேசிக் கொண்டிருக்க அமைதியே உருவாக அங்கே ஆண்கள் மீன்களை பிடித்து கொண்டிருந்தார்கள். ஒரு மணி நேரம் சென்று இருக்கும். அமெரிக்கன் பாஸ் வகை மீன்களை பிடித்து மீண்டும் நதிக்குள் விட்டிருந்தார்கள். வினித் கதிரோனை விட மீன்கள் கொஞ்சம் அதிகமாகவே பிடித்ததில் அவன் கண்களில் சிறிதும் பெருமிதம் தெரிந்தது. முகிலினி அதை பாராட்ட கதிரோன் அவளை லேசாக முறைத்தான். அதே அவன் கண்களில் அணிந்திருந்த கூலிங் கிளாஸ் சிறிது மறைத்திருந்தது. அதன் பின் அனைவரும் உணவு சமைக்கையில் இந்தியர்களுக்கு என கொஞ்சம் காரம் அதிகமாக மசாலா போட்டு தனியாக உண்ண ஆரம்பிக்க ராபர்ட்சன் அவன் உணவுகளை தனியாக சமைத்துக் கொள்வதாக சொல்லி சிரித்தான். அன்று இரவு டென்ட் அமைப்பதற்கான வேலையை மாலையில் தொடங்க மக்கள் அங்கங்கே அந்த பார்க்கை சுற்றி பார்க்க கிளம்பினர். மேலே ஒரு நீர்வீழ்ச்சியை நோக்கி சின்ன மலையேற்றம் போல் நடக்க விருப்பமுள்ளவர்கள் வரலாம் என்று ராபர்ட்சன் அறிவிக்க வினித் முகிலினியை அழைத்தான். வினித் முகிலினி செல்வதை ஒளிப்பதிவு செய்ய சந்தீப் பின்தொடர வேண்டாம் என்பது போல் வினித்தின் பார்வை அவனை அங்கேயே நிறுத்தியது. சந்தீப் அதை உணர்ந்து கொண்டவன் போல் விடைபெற வினித்தும் முகிலினியும் மெல்ல நடக்கத் தொடங்கினர். கதிரோன் அவர்கள் செல்லும் பாதையை பார்த்து கொண்டு ஒரு மரத்திண்டின் மேல் அமர்ந்திருந்தான். அவன் முகத்தில் வெறுப்பின் ரேகை பரவியது. அவளை வெறுத்து விட்டோம், வேண்டாம் என்று மறுத்திருந்தாலும் அவளை இன்னொருவன் அருகில் காண்பது கதிரோன் தன் கையில் இருந்த மரக்கிளையை தூள் தூளாக நொறுக்கிக் கொண்டிருந்தான். முகிலினியும் வினித்தும் நடக்கத் தொடங்கினர். முகிலினி கதிரோனின் கோப வார்த்தைகளை எதிர்பார்த்தவளாக இருமுறை அவனை திரும்பி பார்த்து நடந்தாள். கதிரோன் அங்கேயேதான் அமர்ந்திருந்தான். ஏன் முகில், யாராவது வரணுமா? வினித் கேட்க முகிலினி இல்லை என சொல்லி அவனுடன் நடந்தாள். உங்களுடைய பிஸ்னஸ் ஐடியா எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? எனக்கு ஹாஸ்பிஸ் நர்சிங் என் பாட்டி மேலே இருந்த அன்பில் உருவானது. ஆனால் இந்த ஹோம் என் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தன் மேலே இருந்த அன்பில் உருவானது. முகிலினி சொல்ல மனசுக்கு பிடிச்ச ஒருத்தன் என்றால் வினித் சிறிது நேர தயக்கத்திற்கு பிறகு கேட்டான். மனசுக்கு பிடிச்ச ஒருத்தர்னா உங்க லவ்வரா? சட்டென்று கேட்டுவிட்டான் வினித். அவன் கேட்டதும் சில நொடி அமைதியானாள் முகிலினி. சாரி, நான் கொஞ்சம் வினித் மன்னிப்பு கேட்கும் குரலில் சொல்ல முகிலினி மெல்லிய குரலில் பேசினாள். இல்ல, he is like my cousin, now he is no more. அவன் என் தம்பி போல, இப்போ உயிரோடு இல்ல. சாரி முகில் என்று வினித் அதன் பின் மௌனமாகவே நடந்தவன் மீண்டும் கேட்டான். இந்த கேள்வி என்னை அரிச்சுக்கிட்டே இருக்கு, கேட்கலாமா வேண்டாமான்னு தெரியல. அந்த கேள்வி எதுவாக இருக்கும் என முகிலினி யூகித்திருந்தாள். அந்த கேள்வி வந்துவிடக் கூடாது என்று தானே கதிரோன் பதறுகிறான். தன் மீது வினித்துக்கு ஈர்ப்பு இருக்குமானால் அதற்கு இன்றுடன் முடிவு கட்டிவிட வேண்டும் என்று நினைத்தவளாக பேசினாள்.
என்ன காதல் கல்யாணம் பத்தி கேட்க போறீங்களா? முகிலினி கேட்டதும் வினித் நொடி கூட தயங்காது அதை ஆமோதித்தான். எஸ், உங்க வாழ்க்கையில காதல் கல்யாணம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்க எதிர்கால வாழ்க்கையை பத்தி என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கீங்க? வினித் கேட்டுக்கொண்டே நடந்தான். மரங்களுக்கிடையில் அழகாக தொடர்ந்தது அவர்களது நடைப்பயணம். நான் காதலிக்கிறது என் தொழில தான் வினித். எனக்கு வேற யார் மேலேயும் இனி எப்பவும் காதல் வரும்னு தோணல. முகிலினி அவனது கேள்விக்கு பதில் சொல்லி நடந்தாள். சற்று தூரத்தில் ராபர்ட்சன் தெரிந்தான். அப்ப இது வரைக்கும் உங்களுக்கு லவ் வந்ததே இல்லையா என்று கேட்ட வினித் அந்த கேள்வியில் முகிலினி முகம் மாறுவதைக் கண்டு நடக்கையில் தன் எதிரே வந்திருந்த மரக்கிளையை நகர்த்தி பேசினான். விருப்பம்னா சொல்லுங்க, இல்லைன்னா பரவாயில்ல வினித் சொல்ல முகிலினி மெல்ல வாய் திறந்தாள். ஒரே ஒரு முறை காதல்ங்கிற வார்த்தைக்கு மனசு வெகு அருகில போச்சு. முதலும் கடைசியுமா அதுக்கப்புறம் எனக்கு காதல் மேல இருந்த நம்பிக்கை நொறுங்கி போச்சு. முகிலினியின் வார்த்தைகளில் தன் அனுபவத்தை படித்ததும் அங்கிருந்த ஒரு மரத்திண்டில் அமர்ந்தான் வினித். முகிலினியும் அவன் அருகில் சிறிது நேர இளைப்பாறுதலுக்கு அமர்ந்தாள். காதலோ அன்போ கிடைக்காத இடத்திலேயே அப்படியே நின்னுக்குது மனசு. அதுக்கு மேல எதிர்பார்க்க ஒண்ணும் இல்லைன்னு. நான் ஸ்டெஃப்னியை ஒரு பார்ட்டியில பார்த்தேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. She was an African American. ரொம்ப பிடிச்சு அம்மாவோட எதிர்ப்பையும் மீறி கல்யாணம் நடந்தது. ஆனால் எல்லா காதலும் ரொம்ப அழகாக முடியறது இல்லையே. It ended in divorce. ஆனால் எனக்கு இன்னும் காதல் மேலே நம்பிக்கை இருக்கு. தொடர்ந்து நடக்க தயங்கினா அதோ அந்த மாதிரி அற்புதங்களை காணாமலே போயிடுவோம். இது மனுஷங்களுக்கும் பொருந்தும் வினித் சொல்ல முகிலினியின் கண்களில் சற்று தூரத்தில் கொட்டிய நீர்வீழ்ச்சி தெரிந்தது. சிறிது நேரம் நடந்த அந்த நீர்வீழ்ச்சியை அடைந்தவர்கள் ராபர்ட்சன், நான்சி அந்த நீர்வீழ்ச்சியை ரசிக்கத்தக்க அவர்களுடன் இணைந்து கொண்டனர். சற்று நேரத்தில் கதிரோனும் வந்திருந்தான். வினித் முகிலினியை ரசிப்பதைக் கண்டு மனம் நொந்தான் கதிரோன். அவனுக்கு அப்போதே முகிலினியை அங்கிருந்து கொண்டு போய்விட வேண்டும் என்று நினைக்கும் தனது மனதைக் கண்டு அவனுக்கே பயமாக இருந்தது. அவள் என்னுடையவள், எனக்கு மட்டும்தான் என்ற வார்த்தைகள் அவன் மனதுக்குள் ஒலித்து கொண்டே இருந்தது. கதிரோன் தன்னை சமனப்படுத்திக் கொள்ள போராடி நீர்வீழ்ச்சியில் குளிக்க இறங்கினான். அவனது கட்டுடல் தண்ணீரில் பளபளக்க கூடியிருந்த சில பெண்கள் அவனது திடாகாத்திரமான உடலைக் கண்டு பெண்களுக்கிடையே சிறிது சலசலப்பு ஏற்பட்டது. கதிரோன் சிறிது நேரத்தில் நீரிலிருந்து எழ முகிலினி பார்வையை திருப்பிக் கொண்டாள். மாலையாவதைக் கண்டு அனைவரும் திரும்பி நடக்கத் துவங்க சந்தீப் வினித்தின் அறிவுறுத்தலில் சற்று தாமதமாக வந்தவன் இனி வினித்துடன் ஒளிப்பதிவு எடுக்க முனைந்தான். வினித் ஏற்கனவே குழுவினருடன் அதிகமாக எந்த ஒளிப்பதிவிலும் இல்லாததால் சந்தீப் அவனை முதன்மைப்படுத்தி ஒளிப்பதிவுக்கு அழைத்து செல்ல முகிலினி கதிரோன் இணைந்து மெதுவாக நடக்கத் தொடங்கியிருந்தனர். கதிரோனின் ஈரத்தலை காற்றில் இதம் பரப்ப அவன் தோளோடு இணைந்து நடக்க வேண்டி இருந்த சமயத்தில் முகிலினியை அதிகமே தொந்தரவு செய்தது. இருபுறமும் மரங்கள் இருக்க கதிரோன் வேண்டுமென்றே அவளோடு மிக அருகே நடக்கத் தொடங்கினான். அவன் அருகிருப்பும் தோள் உரசல்களும் அவளுள் உணர்ச்சி பிரளயங்களை உருவாக்க முகிலினி தன் கரங்களில் இருந்த கைப்பையை இறுகப் பற்றி அமைதியாக நடந்தாள். அவள் இதயம் படபடத்தது.
இவன் மட்டும் என் அருகில் வரும்போது எல்லாம் இதயம் ஏன் இப்படி தாறுமாறாக துடித்து தொலைகிறது? எனக்கானவன் நீ என்றும் உனக்கு மட்டுமே நான் என்றும் அவளது முகம் காட்டிக் கொடுத்துவிடும் என அஞ்சி அவனை நோக்காது அவன் அருகே நில்லாது வேகமாக நடந்தாள் முகிலினி. ஆனால் அவன் கரங்கள் அவள் கையை பின்னிருந்து பற்றி நிறுத்தியது. அந்த எதிர்பாராத செயலில் முகிலினி தடுமாற அடுத்த நொடி அவனது அணைப்புக்குள் இருந்தாள் முகிலினி. முகில், வேணாம், எதுவும் பேசாத. ஒன்று என் கண்ணை விட்டு எங்கேயாவது போயிடு. என் கண்ணு முன்னாடி நீ இன்னொருத்தன் கூட இருக்கிறது என்னால் பார்க்க முடியாது முகில், ப்ளீஸ். அவன் சொல்ல முகிலினி அவனிடமிருந்து விடுபட திமிர அவன் இதழ்கள் அவள் இதழ்களில் அழுந்த படிய தொடங்கியது. அவன் அதுவரை தடுத்து வைத்திருந்த அத்தனை ஆசைகளும் அணை மீறிய நீராக எல்லை உடைத்தெறியத் தொடங்கியது. அவன் கைகள் மெல்ல எல்லை மீறி அவளது இடையில் பதிந்து இறுகப்பற்ற முகிலினி அவனை புறந்தள்ள முடியாது தோற்க கதிரோன் விழி மூடி அந்த சொர்க்க நிமிடங்களை அனுபவிக்கத் தொடங்கினான். தன் மார்போடு அவள் உடல் காற்று போகா இடைவெளியில் கட்டுண்டு இருக்க அவள் திமிரல்கள் அர்த்தமற்று போனது. அந்த நொடி மயக்கத்தில் மூடிய கதிரோனின் கண்களில் ஒரு நொடி நிலவனின் முகம் வந்து போக மறுநொடி தீயை அணைத்தவன் போல் ஒரே உதறலில் முகிலினியை கீழே தள்ளியிருந்தான் கதிரோன். அவன் உதறிய வேகத்தில் அவள் கீழே விழ அவள் கால்களில் சற்று கூராக இருந்த மரக்கிளை கீறி காயம் ஏற்பட்டது. முகிலினி தான் ஏன் அணைக்கப்பட்டோம் தூக்கி எறியப்பட்டோம் என்பதை அறிந்தவளாக மெல்ல எழுந்தவள் அவனை நேராக நோக்கினாள். அந்த பார்வையில் என்னை ஏன் இவ்வளவு காயப்படுத்துகிறாய் என்ற அழுகையெல்லாம் இல்லை. நீ இப்படிதான் இயங்குவாய் என்பதை நான் ஏற்கனவே அறிந்திருக்கிறேன் என்ற பதில்தான் இருந்தது. மெல்ல அங்கிருந்து ஒரு குச்சியை எடுத்தவள் கூர்மையான குச்சி கிழித்து ரத்தம் வந்திருந்த தன் காலை தன் கையில் இருந்த பையில் இருந்து ஒரு துணியை எடுத்து கட்டியவள் குச்சி ஊன்றி நடக்கத் தொடங்கினாள். அவளிடம் மன்னிப்பு கேட்க கூட கதிருக்கு தோன்றவில்லை. அப்படியே சிறிது நேரம் அமர்ந்திருந்தான். உடலில் மனதில் படர்ந்த ஈரம் முழுவதும் உலர்ந்து போகும் வரை அங்கேயே அமர்ந்திருந்தான். முகிலினி கீழே சென்று இருந்தாள். முகிலினி குச்சி ஊன்றி வருவதைக் கண்டு ஓடி வந்த வினித் அவளது கால்களை தாங்கி பேசினான். என்ன முகில், கேர்ஃபுல்லா இருந்திருக்கலாம்ல? அவன் சொல்லிவிட்டு அவளுக்கு மருந்திட வினித்தின் வார்த்தைகள் முகிலினியின் காதுகளில் மீண்டும் ஒலித்தது. காதலோ அன்போ கிடைக்காத இடத்திலேயே நின்னு போயிருது மனசு. அவள் கண்களை மூட அவளது விழிகளில் கண்ணீர் துளிகள் வழிந்தோடியது. வினித் அதை கண்டதும் அவளுக்கு அடிபட்ட வலி போல் என்று நினைத்து அவளை மெல்ல தன் தோள் சாய்த்து அழைத்து சென்றான். அங்கே இரவு தங்க டென்ட் அமைப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருந்தது. முகிலினியின் கண்களில் தானும் கதிரோனும் இணைந்து நிலவனுக்காக உருவாக்கிய டென்ட் நினைவுகள் வந்து போக அவள் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அப்போதுதான் கீழே நடந்து வந்திருந்த கதிரோனின் கண்களில் வினித்தின் அணைப்பில் முகிலினி செல்வது தெரிய அவன் விழிகள் விரக்தியுடன் அவர்களை விரித்தது.
கதிரோனை டென்ட் அமைக்க உதவுமாறு சாரா அழைக்க அவனுக்கு நிலவனுக்காக முகிலினியுடன் இணைந்து டென்ட் அமைக்கையில் பேசிய வார்த்தைகள் நினைவுகள் அப்படியே காட்சிகளாக தெரிந்தது. இந்த காலத்தின் சக்கரத்தை பின்னோக்கி எடுத்து அந்த நொடியில் போய் அமர்ந்து கொண்டு அவனை அவளும் அவளை அவனும் இழுத்து அணைத்து முத்தமிடதான் இருவரின் இதயமும் ஏங்கியது. அவள் பெருமூச்சு விட்டு கண்களை திறக்க கிட்டத்தட்ட அதே பார்வையை அவளை நோக்கி பார்த்து கொண்டே கதிரோன் நின்று இருந்தான். முகிலினி தன் கண்களில் தேங்கியிருந்த கண்ணீர் வழிந்தோடாதிருக்க தனது குரலை உயர்த்தி பேசினாள். வினித், இங்கு டென்ட் மடிஞ்சிருக்கு. வினித் அவள் சொன்ன இடத்தில் புன்னகையுடன் அதை சரி செய்ய கதிரோன் அடிபட்ட பார்வையில் அவளை பார்த்தான். கதிரோன் அதன் பின் சாராவுடன் இணைந்து ஒரு டென்ட் அமைத்திருந்தான். இரவு நேரம் கேம்ப் ஃபயர் நடக்க ஆட்டம் பாட்டம் என களை கட்டியது. கதிரோன் எதிலும் கலந்து கொள்ளாது அமைதியாக அதை பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்வைகள் எவரும் அறியாது முகிலினி மீது படர்ந்து பின் மீண்டு கொண்டிருந்தது. வினித் சந்தீப்பை கண்காட்ட சந்தீப் அவனது கேரவனிலிருந்து ஒரு கிட்டாரை எடுத்து வந்தான். அந்த கிட்டாரை கொண்டு வந்து கதிரோனின் கைகளில் கொடுத்து பாட சொன்னான் வினித். கதிரோன் மறுக்காத அதை கையில் வாங்கி இசைத்தான். சாம் கேரனின் I am good at saying goodbyes என்ற பாடலை அவன் பாட முகிலினி அந்த வார்த்தைகளின் வலியில் அவனை பாராது தவிர்த்தாள். நீ கொடுத்த வலிகள் போதும், காதலுடனே விடைபெறுகிறேன் என்ற வரிகளில் கதிரோனின் குரல் உணர்ச்சி மிகுதியில் ஒலிக்க அனைவருமே கரவொலி எழுப்ப முகிலினி கண்ணீரை கட்டுப்படுத்த டென்டின் பின்னே நடந்தாள். கதிரோன் அவள் செல்லும் பாதையை பார்த்திருந்தான். அவன் மனம் அவளது தள்ளாட்ட நடையில் துவண்டு போய் நின்று இருந்தது. அத்தியாயம் 17 நிறைவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து கதைகள் கேட்டு மகிழ நிலா பிரகாஷ் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.